எமது கட்டிடம் எமக்கு வேண்டும். எமது கட்டிடம் எமக்கு வேண்டும். எமது கட்டிடம் எமக்கு வேண்டும். தொழிலாளர்களின் கட்டிடம் தொழிலாளர்களுக்கு இல்லையா? தொழிலாளர்களின் கட்டிடம் தொழிலாளர்களுக்கு இல்லையா? வெளியேறு, வெளியேறு. எமது கட்டிடம் எமது கட்டிடம் எமக்கு வேண்டும். எமது கட்டிடம் எமக்கு வேண்டும். வெளியேறு, வெளியேறு. வெளியேறு, வெளியேறு. ஒப்பந்தம் முடிந்தும் வெளியேறாதது. ஒப்பந்தம் முடிந்தும் வெளியேறாதது. வெளியேறு, வெளியேறு. எமது கட்டிடம் எமது கட்டிடம் எமது கட்டிடம் வெளியேறு, வெளியேறு. வெளியேறு, வெளியேறு. சப்ரவன் சீபுட் சப்ரவன் சீபுட் சப்ரவன் சீபுட் வெளியேறு, வெளியேறு. எமது வீட்டுக்குள் எமது வீட்டுக்குள் எமது வீட்டுக்குள் எமது வீட்டுக்குள் வெளியேறு, வெளியேறு. வெளியேறு, வெளியேறு.
இந்த நண்டு பதனிடும் நிலையத்தை பொறுத்தவரை சங்கத்துக்கு கீழே செயல்பட்டால் சங்கத்துக்கு அஞ்சு வருடம் முடிவிட்டால் அவர்கள் என்ன செய்ய வேணும்? திருப்பி ஒப்பந்தம் எழுத வேணும், அல்லாட்டிக்கு எங்களோட விட்டு விலக வேணும். இவர்கள் எங்களோட ஒப்பந்தம் பண்ண வராமல் விலகியும் கொள்ளாமல், அப்ப நாங்கள் இந்த கொம்பனியை வந்து வாடகை பெறுவதற்காக கட்டி கொடுக்கவில்லை. கொம்பனியை வந்து எங்களுடைய தொழிலாளர்கள், அதாவது பெண் தொழிலாளர்கள், கணவனை இழந்த தொழிலாளர்கள் பலர் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தை கொண்டு இந்த கொம்பனியை இங்கே நாங்கள் பல நிறுவனங்களுடன் கதைத்து இந்த கொம்பனி இங்கே திறப்புலா செய்திருக்கின்றோம். இந்த கொம்பனியை வந்து இப்ப கொம்பனியில வந்து ஒரு ஏழு எட்டு பேர் வேலை செய்யணும். அதை விட இதுக்கு முதல் இந்த சங்கத்துக்கும் ஒரு அறிவித்தலும் இல்லாமல் இந்த கொம்பனியை இவர்கள் மூடி போட்டு போயிட்டார்கள் மூடி போட்டு போயிட்டார்கள். அப்ப நாங்கள் இந்த கொம்பனி இப்படியோ இருக்குதுன்னு சொல்லி நாங்கள் வேறொரு முதலாளியோட போய் அணுகி அவ அவர்கள் எங்களுக்கு உறுதி தந்திருக்கின்றார்கள். உங்களுடைய தொழிலாளர்கள் இத்தனை பேர் ஐம்பதுல இருந்து எழுபதுக்கு மேற்பட்டவர்கள் நாங்கள் வேலை வாய்ப்பு தருவதற்கு தயாராக இருக்கின்றோம். அதை விட அவர்கள் தார வாடை பணத்தை விட நாங்கள் கூட தருகின்றோம். சம்பள பிரச்சனைகள் நாம் எங்களுக்கு கூட நாங்கள் அடிப்படை சம்பளங்கள் எல்லாம் அவரோட கதைச்சு எங்களை தொழிலாளிக்கு லாபமான முறையில் இருக்கு. ஆனபடியால் இவர்கள் அதை நாங்கள் தொடர்ந்து செய்வதாண்டா திருப்பி எங்களோட வந்து கதைக்க வேணும். நாங்கள் அவர்களை மூன்று முறை கூப்பிட்டு கதைச்சு அவர்கள் எங்களை சொல்ல செவி சாய்க்கிறார்கள் இல்லை. அப்ப உரிய சட்டத்தின்படி அவர்களுக்கு நாங்கள் கடிதங்களும் அனுப்பி இருக்கின்றோம். அந்த கடிதத்துக்கு நாங்கள் அவர்கள் பதிலளிக்கிறார்கள் இல்லை. அப்ப இதை நாங்கள் திருப்பி என்ன செய்யலாம் என்று இதுக்கு மேற்பட்ட உயர் அதிகாரிகள், கடத்தொழிலாளர் பரிசோதகர், பிரதேச செயலகம் சம்பந்தப்பட்ட திணைக்களங்களோடு நாங்கள் அணுகி அணுகிய போது அவர்கள் அதை கதைத்து அவர்களுக்கும் அந்த அவர்களை பெற்றுத் தருவதாக எங்களுக்கு தெரியவில்லை. அப்ப அவர்கள் சில ஆலோசனைகளை கூறியிருந்தார்கள். போலீசில் முறைப்பாடு செய்ய சொல்லி நாங்கள் போலீசிலே முறைப்பாடு செய்திருக்கின்றோம். அவர்கள் அதுக்கு செவி போலீசாரும் அதை எங்களுக்கு உரிய முறையில் பெற்றுத் தருவதாக இல்லை. ஆனபடியால் இந்த கொம்பனியை எங்களுக்கு உரிய முறையில பெற்றுத் தருவதற்கு இது சார்பான அனைத்து நிறுவனங்களும் முன்வர வேண்டும். இப்பொழுது நாங்கள் ஒரு நிர்வாக மட்டத்திலே தான் இந்த பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கின்றோம். இதுக்கும் யாரும் சம்பந்தப்படாவிட்டால் நாங்கள் பொதுமக்களை திரட்டி சம்பந்தப்பட்ட இடங்களில் ஆர்ப்பாட்டம் செய்வதற்கு முன்வருவோம் என்று பிரதேச செயலகம் உட்பட அனைவருக்கும் தெரிவித்துக் கொண்டு, நிச்சயமாக இந்த கூடிய கவனம் எடுத்து எங்களோட பெண் தொழிலாளர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுப்பதற்கு அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று அன்பாக கேட்டுக்கொள்கிறோம்.